Hi friends, welcome to Mom's vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெர்பல் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொப்பரை தேங்காய், ஆர்கானிக் கொப்பரை தேங்காய் வாங்கிட்டு நல்லா வந்து வெயிலில் காய வச்சிடணும். வெயிலில் காய வச்ச பின்னாடி வந்து செக்கில் கொடுத்து எண்ணெய் ஆட்டி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நம்ம செக்கில் எண்ணெய் ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இது பியூர் கோகோனட் ஆயில். இதை வச்சு தான் நம்ம வந்து ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். ஹெர்பல் ஆயில் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும், நல்லா ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், தலையில் இருக்க பொடுகெல்லாம் நீங்கிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு என்னென்னலாம் ஹெர்பல்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா முதியார் கூந்தல், அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அரப்பு இலை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து வேம்பாலம் பட்டைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே எண்ணெய் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, எண்ணெயில் போடுவாங்க காய்ச்சும் போது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து அவுரி இலை, இதையும் நல்லா உருவி வச்சுருக்கேன் அவுரி இலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவுரி இலை வந்து கருகருன்னு முடிய கருப்பாக இருக்கும். இது வந்து வெட்டி வேர் வந்து வாசனைக்காக போடுறோம். கருவேப்பிலையும் அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு நல்லது. இது பொன்னாங்கண்ணி, இதுவுமே முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அந்த நெக்ஸ்ட் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதுவுமே வந்து எண்ணெய் காய்ச்சும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமானது வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது வந்து குப்பாமேனி. குப்பாமேனி வந்து பார்த்திங்கன்னா தலையில் பொடுகுலாக இருந்தால் சரியாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் கோல்டு ஆகுன்றதுனால நம்ம வந்து அதில் சில இதெல்லாம் சேர்க்குறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த நொ நொச்சி இலை, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆடாதோட இலை, அதெல்லாம் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் தூதுவளை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கோல்டு ஆகாமல் இருக்கிறதுக்காக சேர்க்குறோம். இது வந்து செம்பருத்தி இலை வந்து கண்டிஷ்னர் மாதிரி இருக்கும் நம்ம போட்டோம்னா, அதனால செம்பருத்தி இலை. கொய்யா இலை வந்து துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால ஹேர் அந்த ஃபால்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணும். இது வந்து அலோவேரா. அலோவேரா வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கணும், கத்தாழைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். சரி, இது வந்து மருதாணி இலை, நம்ம கலரிங்காக தான் யூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு இது முருங்கை இலை, இது அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. இது வேப்ப இலை, நம்ம தலையில் எந்த விதமான ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் பொடுகு அதுக்கப்புறம் பேன் இருந்தாலும் சரியாயிடும். அடுத்தது முடக்கத்தான், அதுவும் கோல்டுக்காக தான். இது வந்து நொணா இலை. அதுக்கப்புறம் இது கீழாநெல்லி. இது எல்லாமே வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அண்ட் முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா சாம்பார் வெங்காயம். அதனால் லேசாக நான் நசுக்கி வச்சுருக்கேன், அப்போ தான் அதோட எசன்ஸ் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வரும். இது பேட்ச் பேட்சாக முடி கொட்டினாலும் கூட அதை வந்து நமக்கு நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும். இது வந்து ம அது தவணமும் மறிக்கொழுந்தும் வாசனைக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், இதெல்லாமே எண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம். அது அப்புறம் இது வந்து ஆவாரம் பூ, இதுவும் எண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்சலாம். அதுக்கப்புறம் காஞ்ச நெல்லி வத்தல், பச்சையாக போடக்கூடாது, காஞ்ச நெல்லி வத்தல் அதுவும் போடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லது. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, அதனால் நான் காஞ்ச பூ தான் கிடச்சிது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மூலிகையெல்லாம் போட்டு நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். வாங்க எப்படி எண்ணெய் காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடாயை வச்சுட்டு நம்ம அதில் நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெயை ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒன் ஒன்னாக போடணும். நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் நசுக்கி வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் அவுரி இலை, அதுக்கப்புறம் முதியார் கூந்தல், அரப்பு இலை, வேம்பாலம்பட்டை, வெட்டிவேர், வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நொச்சி, ஆடாதொடை இலை, செம்பருத்தி இலை, கொய்யா இலை, தூதுவளை, நுணா இலை, அப்புறம் அலோவேரா ஜெல்லு, கொய்யா இலை போட்டாச்சு, முடக்கத்தான், கீழாநெல்லி, வேப்ப இலை, முருங்கை இலை, கருஞ்சீரகம், வெந்தயம், செம்பருத்தி இலை, ஆவாரம்பூ எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கி கொதிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து கடைசியாக வந்து கொதித்து முடித்த அப்புறம் தான் வந்து அந்த தவணமும் மறிக்கொழுந்தும் ஆட் பண்ணணும். அப்போ தான் அது வாசனை நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மூணு நாளைக்கு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடணும், எடுக்காமல் நல்லா எசன்ஸ்லாம் இறங்கும். இப்போ மூணு நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து வடிகட்ட போகிறோம். நல்லா வடி பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் அழகாக நல்லா கலர் வந்து நல்லா கருப்பாகவும் கருப்பாக வந்திருக்கு. இப்போ இந்த எண்ணெயை வந்து நம்ம நல்லா வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு நல்லா மசாஜ் பண்ணி நம்ம வந்து நல்லா பண்ணோம்னா ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்கும், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு முறை அதை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணினேன்.
எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. அதனால தான் இப்போ நான் வந்து சரி வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நீங்களுமே ப்ரிப்பேர் பண்ணலாம். சப்போஸ் உங்களால் பண்ண முடியல அப்படின்றவங்க வந்து என்கிட்ட நான் வந்து சேல் சேல் பண்ணுறேன், வாங்கிக்கலாம். ஹண்ட்ரட் எம்எல் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ்க்கே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஆயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mom's vlog subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.